ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி செய்ய ஒருவர். அவர் தன்னுடைய அனுபவத்தை நம்முடைய இங்கே பகிர இருக்கிறார். நன்றி.
மூன்றாவது ஆண்டாக அயலக தமிழர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும், இருபது வயது இளையர் போல் பம்பரமாக சுழன்று இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பிற்குரிய சகோதரர் திரு மஸ்தான் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை அரும்பாடுபட்டு தொகுத்து ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் குழுவினருக்கும், அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களான சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் சிங்கப்பூரின் சார்பாகவும் சிங்கப்பூர் தமிழாசிரியர்களின் சார்பாகவும் கனிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிங்கப்பூரில் தமிழ் தாய்மொழி கல்வி, தமிழ் கல்வி என்பது எனக்கான தலைப்பு. நான் விரைவாக முடித்து விடுகிறேன். சிங்கப்பூரில் நான்கு அதிகாரத்துவ மொழிகளில் தமிழும் ஒன்று. அதாவது ஆங்கிலம், சீனம், மலாய், தமிழ் என்ற நான்கு அதிகாரத்துவ மொழிகள் சிங்கப்பூரில் இருக்கின்றன. எங்கள் கல்விக் கொள்கையின் மிக முக்கியமான அம்சமாக இருப்பது இருமொழி கல்விக் கொள்கை. அதாவது ஒவ்வொரு மாணவரும் ஆங்கிலத்தையும் ஆங்கிலம் மற்றும் அவர் தம் தாய்மொழியை பயில வேண்டும். ஆங்கிலம் என்பது உலகிற்கான தொடர்பிணைப்பு, தாய்மொழி என்பது அந்த இனத்தின் மரபு, பண்பாடு, கலாச்சாரம், விழுமியங்களுக்கான தொடர்பிணைப்பு என்ற இலக்கில் எங்கள் கல்விக் கொள்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. எங்களின் இலக்கு தாய்மொழிகளை வாழும் மொழியாக நிலை பெற செய்தல். அதாவது தம் தம் தமிழை வாழும் மொழியாக நிலை பெற செய்வதன் வாயிலாக நம் இளம் தலைமுறையினர் பயன்மிகு வாழ்க்கை வாழ வழிகாட்டுதல். தாய்மொழியை படிப்பது என்பது இளம் தலைமுறையினர் பயன்மிக்க வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக இந்த இலக்கை கொண்டிருக்கின்றோம். சரி, இப்பொழுது சிங்கப்பூரில் கல்வி, தமிழ் கல்வி என்பது எப்படி அமைந்திருக்கிறது என்றால், திறன் அடிப்படையிலான கல்வி முறை. அதாவது பேசுதல், கேட்டல், படித்தல், எழுதுதல் என்ற நான்கு அடிப்படை திறன்களோடு எழுத்து வழி கருத்து பரிமாற்றம், பேச்சு வழி கருத்து பரிமாற்றம் ஆகிய ஆறு விதமான திறன்களை அடிப்படையாக கொண்டு எங்களின் தமிழ் மொழி கற்றல் கற்பித்தல் அமைந்திருக்கின்றது. மின்வழி கற்றலும் ஆக்கத்திறன் வளர்த்தலும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாணவர்களுக்கு புதிய தகவல் தகவல் தொழில்நுட்ப பயன்பாடுகளை நாங்கள் அதிகமாக வலியுறுத்துகின்றோம். ஒவ்வொரு மாணவரும் தனிநபர் கற்றல் கருவி, அதாவது பர்சனல் லேர்னிங் டிவைஸ் என்ற இதை பயன்படுத்துகின்றார். எஸ்எல்எஸ் என்னும் மாணவர் சுய சுய கற்றல் தளங்களை உருவாக்கி இருக்கின்றோம். செயற்கை நுண்ணறிவு கருவிகளின் பயன்பாடை அதிகரித்திருக்கின்றோம். தட்டச்சு பயிற்சி, அதாவது சிங்கப்பூரில் பயிலும் அனைத்து தமிழ் மாணவர்களும் தமிழில் தட்டச்சு செய்வதற்கு பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தேர்வு முறைகள் கூட ஒரு சில மாணவர்களுக்கு தட்டச்சியில் பயிற்சி தேர்வை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். முக்கியமாக எங்கள் தமிழ் கல்வி என்பது கருத்து பரிமாற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒன்றாக இருக்கின்றது.
சரி, மொழி கற்றல் என்று வந்துவிட்டால் அது வகுப்பறையோடு நின்றுவிடும் ஒன்றாக இருக்கக்கூடாது. அதற்கு சமூகத்தின் பங்கும் அரசாங்கத்தின் ஆதரவும் மிக முக்கியமான ஒன்று. சிங்கப்பூரில் தமிழ்மொழி கற்றல் வளர்ச்சி குழு, வளர்தமிழ் இயக்கம், இருமொழி கல்விக்கான திரு லீ குவான் you நிதி, சமூக அமைப்புகள் என்று அத்தனை அமைப்புகளும் ஒன்றிணைந்து தமிழ் மொழி கற்றல் கற்பித்தலுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருக்கின்றன. நாங்கள் ஒரு சில நடவடிக்கைகளை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் சிங்கப்பூர் சிங்கப்பூரில் தமிழ் மொழி மாதம், அதாவது சித்திரை மாதம், ஏப்ரல் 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 மாதத்தில் தமிழ் மொழி விதா விழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் செப்டம்பர் மாதத்தில் தமிழ் இளையர் விழா என்ற நிகழ்ச்சியும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பள்ளியிலும் தமிழ் மொழிக்கான இருவார நடவடிக்கைகள், அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழ் பள்ளி ஒவ்வொரு பள்ளியிலும் தமிழ் மாணவர்களுக்காக, தாய்மொழி மாணவர்களுக்காக இருவார நடவடிக்கைகள் நடத்த நடத்தப்பெறுகின்றன. உலக தமிழாசிரியர் மாநாடு இது சிங்கப்பூர் தமிழாசிரியர் சங்கத்தின் சார்பாக நடத்த நடத்தப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்த உலக தமிழாசிரியர் மாநாடு சிங்கப்பூரில் சிங்கப்பூர் தமிழாசிரியர்களின் முனைப்பில் தொடக்கம் கண்டது. கடந்த முப்பது ஆண்டுகளாக பல்வேறு நாடுகளில் இந்த மாநாட்டை நாங்கள் வெற்றிகரமாக நடத்தி வந்திருக்கின்றோம். கடந்த ஆண்டு மொரிஷியஸ் நாட்டில் இந்த மாநாட்டை நாங்கள் நடத்தினோம். அதற்கு முந்தைய ஆண்டு இதே சென்னையில் இந்த மாநாடு நடைபெற்றது. தமிழ் கல்விக்கான கற்றல் கற்பித்தான கற்றல் கற்பித்தல் தொடர்பான வளங்களை பரிமாறிக்கொள்வதற்கும் மா ஆசிரியர்களுடைய நல்ல உறவை வளர்ப்பதற்கும் ஒரு தளமாக இந்த இந்த மாநாடுகளை நாங்கள் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். சங்கத்தின் இலக்கு என்று, தமிழாசிரியர் சங்கத்தின் இலக்கு என்றால், கடந்த முப்பது ஆண்டுகளாக இந்த மாநாடுகளை நடத்துவ நடத்துவதன் வழியாக தமிழ் மொழி கற்றல் கற்பித்தல் தொடர்பான உலகளாவிய தொடர்பு இணைப்புகளை வலுப்படுத்த வேண்டும். கற் ஸோ அது மட்டுமல்லாமல் கற்றல் கற்பித்தல் தொடர்பான வளங்களை ஒருங்கிணைக்கும் ஒரு அமைப்பாக உலக அளவில் நாம் பல்வேறு இடங்களில் பல்வேறு உத்திமுறைகளை பயன்படுத்துகின்றோம். அதற்கான ஒருங்கிணைக்கும் அமைப்பாக சங்கம் விளைய விளங்க முனைப்போடு செயலாற்றுகிறது. சிங்கப்பூரில் ஒட்டுமொத்தமாக நமது இலக்கு என்று பார்த்தால் தமிழ்மொழி கற்றலை மகிழ்வூட்டும் அனுபவமாக உருவாக்க வேண்டும். எப்பொழுதும் தமிழ்மொழி கற்றல் என்பது இளையர்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற ஒரு அனுபவமாக, அவர்கள் இயல்பாக பேசுகின்ற புழங்குகின்ற ஒரு மொழியாக உருவாக்க வேண்டும் என்பதை அடிப்படை இலக்காக கொண்டு நாங்கள் இதை உருவாக்கியிருக்கின்றோம். தமிழ் மொழியை வாழும் மொழியாக நிலை பெற செய்ய வேண்டும். ஒரு மொழி வாழும் மொழியாக இருக்க வேண்டும் என்றால் அது நாவில் தவழும் மொழியாக இருக்க வேண்டும், நாம் பேசும் மொழியாக இருக்க வேண்டும். அதற்காக தான் நாங்கள் திறன் அடிப்படையிலான கல்வி முறையை வலியுறுத்துகின்றோம். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டுக்குமான முயற்சிகளை ஒருங்கிணைத்தல்.
அந்த வகையில் எங்களுக்கான கோரிக்கை என்னவென்றால், சிங்கப்பூரில் பாலர் பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழ் புழங்குகிறது. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்பதுதான் சிங்கப்பூரின் இலக்காகவும் இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய திறன்களையும் எங்களுடைய வளங்களையும் உலக தமிழாசிரியர்களோடு உலக தமிழர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒன்றிணைந்து முயற்சி செய்வோம். தமிழ் வெல்லும், தமிழர் வெல்வர். நன்றி, வணக்கம்.